bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். காரணம் என்னன்னா, ஆன்மீகம் சார்ந்த அத்தனை விஷயங்களையும் உங்களை கொண்டு சேர்க்கின்ற ஒரு ஆன்மீக பாலவாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது நவ கிரகங்களுடைய எந்த பாதிப்புமே இல்லை. நவகிரகங்களுடைய எந்த பாதிப்புமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் கூட மிக கடுமையான சோதனைகளையும் வேதனைகளையும் கண்ணில் வந்து கண்ணீரை விட இரத்த கண்ணீர் சிந்திவிட்டோம். எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை தடைகள், எத்தனை பிரச்சனைகள் அத்தனையும் கடந்த காலங்களில் சந்தித்து வந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். காரணம், என்னை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ முழுமையான நற்பலனை தந்து தராவிட்டாலும் கூட ஒரு பயிற்சி, அதைத்தான் நான் சோழி பிரசனத்தில் சொல்லி வருகின்றேன், செவ்வாய் பெயர்ச்சி. அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறி மகர செவ்வாயாக தருகின்றார். முழுமையான பலன். அந்த முழுமையான பலனை துலாம் ராசிக்காரர்கள் பெறுவார்களா என்றால் கண்டிப்பாக பெறுவீர்கள். அது எப்படிங்கிறத அப்புறம் சோழி பிரசனத்துல பார்க்க போறேன். பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பார்த்தீங்கன்னா அவரு மகர செவ்வாயாகத்தான் பலத்துக்கிட்டார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில செவ்வாய் சிறப்பாக அமையலுங்க. அது அமைந்து அமைந்த செவ்வாய் எவ்வாறு இருக்கும் துலாம் ராசிக்கு என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். துலாமை பொறுத்த வரைக்குங்க சித்திரை மூணு நாலு சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு. என்னை பொறுத்தவரை துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இல்லாமல் இருந்தாலும் கூட ஏன் நற்பலனை பெற முடியல? ஒரு அர்த்தாசிரம சனியோ ஜென்ம சனியோ பாத சனியோ கண்டக சனியோ இல்லாலும் கூட ஏன் பலனை பெற முடியவில்லை என்றால் என்னுடைய மனதில் ஏதோ ஒன்று நிகழ்வு, உங்க வாழ்க்கையில ஒரு தாக்கம், ஒரு சாபமோ ஒரு வேதனையோ இருக்கும் என்றுதான் தோன்றுகின்றது. அது என்ன என்பதை இப்ப பார்க்கலாம். ஏன்னா இப்ப நம்ம பார்க்கலாம்னா செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் பெயர்ச்சியில தான் ஒரு நம்முடைய தடைக்கும் பிரச்சனைக்கும் என்ன காரணம் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் பெயர்ச்சி, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன பார்த்தீங்கன்னா தனுசு ராசியிலிருந்து மகரத்துக்கு பயிற்சியாகின்ற மகர செவ்வாயாக இருக்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அவர் அங்கு தங்கி மகர செவ்வாயாக இருக்கின்றார். இந்த மகர செவ்வாயாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகின்றார். காரணம் என்னன்னா, இதுவரை உங்க வாழ்க்கைக்கு நன்மையே செய்யாத, நெருங்கியே வராத ஒரு அற்புதமான கிரகம்தான் புதன். அந்த புதனும் செவ்வாயும் சாதகமாக இருப்பதனால நிர்வாக திறமை மேம்படும். நிர்வாகத்திலையும் சரி, தொழிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி ஒரு ஆளுமை திறன் ஏற்படும், ஒரு மனோதிடம் ஏற்படும். அதன் காரணமாக எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை எதிர்த்து போராடுகின்ற மனம் வரும். இதுவரை சோர்ந்து போய்விட்டீர்கள். என்னடா நம்ம இவ்வளவு திறமை, அறிவு, ஆற்றல் எல்லாம் இருந்தாலும் கூட நாமே வெற்றியை நோக்கி நகர முடியவில்லை. நமக்கு மட்டும் இந்த துன்பமும் துயரமும் ஏன் வருது? அன்பான மனைவியாக இருந்தாலும் கூட ஏன் பிரிதலை சந்தித்தோம்? அன்பான கணவனாக இருந்தாலும் கூட ஏன் சந்தித்தோம்? வாங்கிய கடனை கட்ட முடியவில்லை. ஆயிரம் பிரச்சனைகள் நீங்கள் அல்லாடினாலும் கூட அத்தனை பிரச்சனையை தீர்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த மகர செவ்வாய். அது மட்டும் கிடையாது, சூரியன் பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்குள்ள வருவதனால வாக்குவாதம், முன்போகத்திலிருந்தெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். எடுத்தோம் கவுத்தோம் ஒரு முயற்சி செய்யாமல் நல்ல முயற்சி தருவதற்கான சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த உறவு கைவிட்டாலும், எந்த யார் நம்மை கைவிட்டாலும் கூட ஒரு கிரகம் நமக்கு துணையாக நிற்கும். அந்த கிரகம் தான் செவ்வாய். அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருவதனால கவலையே படாதீங்க. என்னை பொறுத்தவரை அது மட்டும் கிடையாதுங்க, களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், நான் சொன்னேன் அல்லவா புதன் ஆகிய இருவரும் சாதகமாக சஞ்சரிக்கின்றார்கள் இந்த காலகட்டத்தில். இதுவரை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை, உங்களை பிறர் புரிந்து கொள்ளவில்லை, இது ரெண்டுமே தடையாக இருந்தது. இனி உங்களை பிறர் புரிந்து கொள்வதற்கும் நீங்கள் உங்கள் பிறரை புரிந்து கொள்வதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த sevvai Peayarchi உங்களுக்கு அமைத்து தருகின்றது. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் சிறு தவறு கூட ஒரு பாதிப்பை ஏற்படுத்திவிடும். கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா உடல் நல இல்லை, நீண்ட தூர பயணங்கள் போகும்போது கவனமா இருங்க. மனசுல உள்ள அந்தரங்க விஷயங்களை எல்லாம் அவசரப்பட்டு யாரிடமும் இறக்கி வைத்து விடாதீர்கள். காரணம் என்னன்னா, நீங்க உங்களுடைய அந்தரங்களை எல்லாம் பிறருக்கு சொல்லிதான் என்று அவமானப்பட்டு இருக்கின்றீர்கள். பயம் கலந்த ஒரு வாழ்வு வாழ்கின்றீர்கள். கவலைப்படாதீங்க, அந்த நிலை மாறும். பகைவரும் பயந்து செல்கின்ற ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய காலகட்டம் இந்த sevvai Peayarchi. அது மட்டும் கிடையாது கிடையாதுங்க, கலத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அனுகூலமான நிலையில உள்ளதுனால உங்க வாக்கு வன்மை அதிகரிக்கும். நீங்க இது வரைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போராடி உங்க வாழ்க்கையில கொடுத்த வாக்கை காப்பாற்றி தொழில வாழ்க்கையில முன்னு பெறுவீர்கள். அதே நேரம் காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. அது மட்டும் கிடையாது, முக்கியமா சொல்ல போனா இந்த ரெண்டு பேரும் உங்களுக்கு கூட வராங்க இந்த செவ்வாய் பெயர்ச்சியில. கலத்திரகாரகனாகிய சுக்கிரனும் புதன் அந்த ரெண்டு பேருமே சாதகமா சஞ்சரிக்கின்றதுனால பணப்பற்றாக்குறை வராது, யாரிடமும் கையேந்துகின்ற ஒரு நிலை வராது, வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். இதை பொறுத்த வரைக்கும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அரசு துறையில ஆதாயம் தரக்கூடியவர். இது வரைக்கும் அரசு துறையில ஒரு நல்ல வேலை கிடைக்கல, முயற்சி பண்ணீங்கன்னா அந்த வேலை கிடைப்பதற்கான சூழ்நிலை சிலருக்கு அமையும். அரசினால் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அந்த வகையில பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த, செல்வத்திலே சிறப்பு மிக்க, பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம் அடைந்த ஒரு மனிதனுடைய தொடர்பு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த காலகட்டத்துல இந்த காலம் ஒரு தடை எது, பிரச்சனை எது அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த பிரச்சனையை தடையும் தீர்வதற்காக குடும்பத்துல நிம்மதி வருவதற்கு ஒரு அருமையான எளிய பரிகாரம் தாங்க. ஒரு சின்ன ஒரு சொம்பு மாதிரி எடுத்து, அது மண்ணா இருக்கலாம், அல்ல ஒரு பித்தளையா இருக்கலாம், செம்பா இருக்கலாம், எவர் சிறுவரை தவிர்த்து விடுங்கள். அதுல நெல்லை நிரப்பி ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு ஒரு வேலை சொருவி தினமும், அதாவது இந்த பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இடைப்பட்ட வருகிற செவ்வாய்க்கிழமையிலெல்லாம் கொஞ்சம் தேனை ஊற்றி மனமுருக முருகனை வழிபடுங்கள். காரணம் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் சத்துருக்கள் நிறைந்து காணப்படுகின்றார்கள், பகைவர்கள் நிறைந்து காணப்படுகின்றார்கள். ஒன்று, அவங்க வந்து உங்க வெற்றிக்கு உங்க பேருக்கு தடையா இருக்காங்க. குறிப்பா அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள் கொஞ்சம் கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. அவ்வாறு இருப்பீர்களானால் மிகப்பெரிய ஒரு தாக்கம், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை மதில்மேல் பூனையாக இருந்த உங்க வாழ்க்கையில தெல்ல தெளிவான முடிவெடுத்து மனோ தைரியத்தோடு வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த மகர செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தரும். அந்த பூஜையை தொடர்ந்து செய்யுங்க. அது மட்டும் கிடையாது, அந்த பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமா அந்த வேலை கொண்டு போய் அருகில் உள்ள முருகனுடைய ஆலயத்துக்கு போட்டுருங்க. அந்த நெல்லை பறவைகளுக்கு உணவாக தாருங்க. அந்த பாத்திரத்தில் தண்ணீர் வச்சு பறவைகளுக்கு தாகம் தீர்க்க முயற்சி பண்ணுங்க. ஏன் உங்களுடைய வெற்றிக்கு ஒரு தடை? ஏன் என்ன காரணம் என்ன? ரெண்டு காரணம் தான் என் மனசுல தோணு. சோழி பிரசன்ன பூர்வ ஜென்ம கர்மா இருக்குமோ என்று எனக்கு தோணுகிறது, பித்திருக்குடைய சாபம் இருக்குமோ என்று தோணுகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனீஸ்வர பகவானுக்கு அங்கு கிடைக்கும் நல்லெண்ணெய் கொண்டு உச்சி முதல் பாதமரை அபிஷேகம் செய்து மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை, ஏன் எனக்கு மட்டும் இந்த தடை, ஏன் என் குடும்பத்துல மட்டும் இவ்வளவு அவமானங்கள், செய்யாத குற்றத்துக்கு நான் ஏன் கண்ணீர் சிந்த வேண்டும் என்றெல்லாம் நீங்க நினைக்கிற ஒரு காலம். செவ்வாய் சிறப்பாக இருக்கிறார். அதுவும் மகர செவ்வாயாக இருப்பதனால மிகப்பெரிய ஒரு மாற்றம் துலாம் ராசிக்கு கிடைக்கும்.